வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாம் நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்குவோம் அது ஏன் சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்னும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போறோம் நடைபயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தானே நதியா சாக்கடை காவாயாடு கழிவு நீர் ஓடுற காவாயா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அது காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யாரும் கட்டிதான் வரீங்களா அதெல்லாம் ஏன் சொல்ல ஏன் அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால எளிய மக்கள் வெறும் அதுல சந்தேகம் இல்லையே பல இடங்கள்ல அங்க போது நான் போய் போராட அது ஒரு முதலாளி அவர் இருக்கிற குடியிருப்புகளுக்கு இடிச்சாங்க இங்கேயே காசா கிராண்ட் மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டிங்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்ல ஏய் நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பாடாக்கிற நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுத்து எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்திலே எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்புநிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து இருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கர்ணியை கொம்பனும் சரி செய்ய முடியாது அந்த பள்ளிக்கர்ணி ஏரியை குப்பையை குட்டி ஆக்கிரமிச்சது யார் யாருக்கு பதில் இருக்கு இது பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச அந்த ஏரிய நீ எப்படி மூண எப்படி மூண குப்பையை போட்டு மூடி தெளித்த நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஏ வல்லுவர கோட்டம் எதுல கட்டிடுது நீரின்றி அமையாத உலகன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிடுது அந்த பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்க அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதினு வச்சுட்டு போயிட்டாங்க செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு இருக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமை எல்லாம் விட்ட வாய்த்து இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்க அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெள்ள போடான்னு இனிமே இங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்பு தடுத்துடுவீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்ல அது கேக்குறதுக்கு காதுகளும் இல்ல பாக்குறதுக்கு கண்களும் அது ஒண்ணு பேசி என்ன இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்ப திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலயே நான்